நன்றி நன்றி. அனுபாரதி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மூன்றாவது இடம் நா வனிதா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நன்றியுரை ரைட்டு. சரி, நாட்டுப்பண் முடித்த உடனே எல்லாருமே ஒரு குரூப் ஃபோட்டோ, இங்கே இருக்கிறவங்க ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நன்றி உரையாற்ற சமூக சேவகர் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொருளாளர் சு. பழனிவேல் ஐயா அவர்களை நன்றி உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இரவு வணக்கம். தமிழுக்கு நன்றி எதுக்கு சொல்லணும்? எல்லாரும் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
காலத்தின் நேரத்தை கருதி மிக சுருக்கமாக நன்றி கூறிய பொருளாளர் அவர்களுக்கு நன்றி. அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நாட்டு நாளைக்கு எல்லாம் முடிச்சுட்டு வரேன் மேடம். எல்லாம் வாங்க, நீங்கள் எல்லாரும் வாங்க வாங்க.
அப்படியே வைங்க. இது ஒன்று மட்டும் எடுத்து கீழே வச்சிடலாமா? நீங்கள் அப்படியே ஒரு நிமிஷம் வாங்க. எப்படி இருக்கு? சரி சரி, வந்துறீங்க. அப்படியே இருக்குமா? நாளைக்கு காலையில் 9 மணிக்கு முறையாக வந்து மீட்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இன்று கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டுது. நாளைக்கு காலையில் 9 to 11 இந்த டைமில் வந்து கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. பரதநாட்டியம், வயலின் போன்ற கலை நிகழ்ச்சிகள். அதுக்கு அடுத்தது பரிசளிப்பு விழா, ஆண்டு மலர் வெளியீடு, இது எல்லாமே இருக்குது. அனைவரும் நாளைக்கு வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.